தமிழக வெற்றிக் கழகம் கட்சியின் முதல் மாநாடு விழுப்புரம் விக்கிரவாண்டி அருகே வி சாலை கிராமத்தில் செப்டம்பர் இருபத்தி மூன்று நடக்கிறது. இதில் ஒன்றரை லட்சம் பேர் கூடுவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது.
எங்கள் தலைவர் அவர்கள், தளபதி அவர்கள் காவல்துறையிடம் மனு கொடுத்துருக்குறோம். அது சம்பந்தமாக எதுவாக இருந்தாலும் தலைவர் அவர்கள் முறைப்படி அறிவிப்பார். எல்லாரும் ஒரு ஒரு தேதி ஒன்று ஒன்று மாநாடுக்கு சொல்கிறாங்க. அது வந்து தலைவர் எந்த தேதின்றது அறிவிக்கிறாரோ அதுதான் கரெக்டான தேதி.
சார், எந்த தேதி கேட்டீங்க? எந்த தேதி மென்ஷன் பண்ணி கொடுத்துருக்கீங்க?
இப்போ என்ன சார் பெட்டிஷன் கொடுத்துருக்கீங்க?
கொடுத்துருக்குறோம்.
இல்ல, இப்போ என்ன டேப், இப்போ என்ன சார் பெட்டிஷன் கொடுத்துருக்கீங்க?
அதான் எந்த தேதி சார்? எந்த டேட்ல கொடுத்துருக்கீங்க
எந்த லொகேஷன் பெட்டிஷன் கொடுத்துருக்கீங்க?
இல்லை இல்லை விக்கிரவாண்டிக்கு கொடுத்துருக்குறோங்க. அது தேதி வந்து தலைவரை வந்து அறிவிப்பார்.
சார்? ஏற்கனவே திருச்சியில் கேட்டிருந்தீங்க, அனுமதி மறுக்கப்பட்டிருக்கு. இப்போ இந்த விழுப்புரத்துலையும் கொடுத்துருக்கீங்க.
இல்லை இல்லை சார், கொடுத்துருக்குறோம். அதான் போலீஸ் அனுமதி கேட்டு கொடுத்துருக்குறோம். தலைவர் வந்து அதை அறிவிப்பார்.